ரொம்ப ரொம்ப கம்மி சொல்ல போறேங்க. வண்டி விலை 95,000 மட்டுமே. 95,000 ரூபாய்க்கு ஒரு பாடி குவாலிட்டியில ஒரு இன்ஜின் நல்லா இன்டீரியர்ஸ் பக்காவா பேப்பர் ஆன்லைனோட வண்டிக்கு வந்திருக்கோம். 2008 மாடலுங்க, ரெண்டே ஓனர் கண்டிஷன், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு, பக்காவா இருக்கும். பாடி, இன்டீரியர், இன்ஜின், MPFI engine அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. வெறும் 40,000 ரூபா முன் பணத்தில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கார் தாங்க உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். 2018 மாடல், ரெண்டே ஓனர், ஆல்டோ 800ங்க. Petrol vehicle, top end automatic வெஹிக்கிளுங்க. பாடி கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்குது. இன்டீரியர் புது சீட் போட்டு AC, power steering, power window, central lock எல்லாம் ஒர்க்கிங்கோட 4 வீல் அலாய் வீல் போட்டுங்க. 4 டயரும் புதுசாக வண்டி கொண்டிருக்குங்க. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5,95,000 மட்டுமே. வெறும் 1,45,000 பட்ஜெட்ல FC, insurance, AC, power steering, 4 alloy wheel, tyre பக்கா வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தான் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். ஃபோர்டு ஃபேஸ்டா 2006 மாடலுங்க. 45,000 பட்ஜெட்ல எஃப்சியோட ஒரே ஓனர்ல கார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க உங்க சொந்தமாக்க போற வண்டி. ஒரு பைக் வாங்க போற விலையில ஒரு கார் தர போறாங்க. விலை மட்டும் கிடையாதுங்க, வண்டி மைலேஜும் ஒரு பைக்கோட மைலேஜ்ல ஒரு கார் தர போறாங்க. டீசல் வண்டி மாருதி எங்கேயும் பார்க்கவே முடியாது, ரேரஸ்ட் வெஹிக்கிளுங்க. 2001 மாடலுங்க, எஃப்சியோட வண்டிக்கு வந்திருக்கோம். வண்டி டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 28 கேரண்டியாக கிடைக்கும். இந்த வண்டி பற்றி தெரிஞ்சது சொல்ல தேவை கிடையாதுங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 மட்டுமே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ பிரசாந்த் கார்ஸ்லேருந்து உங்கள் பிரசாந்த். நம்ம இன்னைக்கு என்ன கார் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன டைம் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கார் கேட்டிருந்தீங்க. அந்த கார்லாம் எல்லா கார் கொண்டு வந்திருக்கோம். போன வீடியோ அது முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் நல்லா பக்காவாக கொடுத்துருந்தீங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா 45,000, 80,000, 1 lakh, 2 lakh, 3 lakh பட்ஜெட்டில் நிறைய கார் கொடுத்துருக்கீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா விண்டேஜ் கார் கேட்டிருந்தீங்க, பழைய காலத்து கார் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே அதுவும் வண்டி கொண்டுருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட், மிடில் பட்ஜெட்டு, எல்லா பட்ஜெட்டும் பார்க்க போகிறோங்க. பெஸ்ட்டான குவாலிட்டியில் பெஸ்ட்டில் கார் காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா இந்த விண்டேஜ் காருங்க, 1998 மாடலுங்க. இந்த காரை பற்றி சொல்லவே தேவையில்லை, எல்லாருமே உங்கள் சைல்டில் இந்த காரில் கண்டிப்பாக போயிருப்பீங்க. டீசல் வேன் காருங்க, 98 மாடலுங்க, மூணே ஓனர், பேப்பர் ஆன்லைனில் இருக்குங்க. டீசல் வண்டி, பாடி, அவுட்லுக்கு, இன்ஜினு, இன்டீரியர்ஸ்லாம் ஒரிஜினாலிட்டியாக பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கு. பாடி குவாலிட்டிலேருந்து ஃபுல்லாக பாருங்க, டிங்கரிங் வேலை எதுவுமே கிடையாது. வண்டி விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி சொல்ல போகிறேங்க. வண்டி விலை 95,000 மட்டுமே. 95,000 ரூபாய்க்கு ஒரு பாடி குவாலிட்டியில் ஒரு இன்ஜின் நல்லா, இன்டீரியர்ஸ் பக்காவாக, பேப்பர் ஆன்லைனோட வண்டிக்கு வந்திருக்கோம். ஃபியட் பத்மினிங்க. இந்த வண்டி பற்றி சொல்ல தேவையில்லை. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 மட்டுமே. எஃப்சி இன்சூரன்ஸோட ஒரு எம்பிஃபை இன்ஜினில் லேட்டஸ்ட் மாடலில் வண்டி கேட்டிருந்தீங்க. அது ஒயிட் கலர் வண்டி கேட்டிருந்தீங்க. 2008 மாடலுங்க, ரெண்டே ஓனர் கண்டிஷன், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு, பக்காவாக இருக்கும். பாடி, இன்டீரியர், இன்ஜின், எம்பிஃபை இன்ஜின் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. உடனே வந்து புக் பண்ணிக்கங்க. வெறும் 40,000 ரூபா முன் பணத்தில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கார் தாங்க உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். 2018 மாடல், ரெண்டே ஓனர், ஆல்டோ 800ங்க. திருப்பூர் வண்டி, ஃபேன்சி நம்பர் 6006, 600, ஆமாம் 6006 மாடலுங்க. வண்டி 6006 நம்பருங்க. வண்டி பாடி குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். லோக்கல் நம்பர்னாவே சொல்ல தேவையில்லை, பக்காவாக மெயின்டைன் பண்ணிப்பாங்க.
ஒரு கிரே கலர்ல வண்டி தெளிவா இருக்கும். வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 3,40,000 மட்டுமே. அந்த 3,40,000 விலை ஒரு சிபில் பக்கா வந்தால் போதும். வெறும் 40,000 டு 50,000 கையில் இருந்தால் போதும். இந்த சொந்தமாக்கிக்கலாம். ஒரு ஆட்டோமேட்டிக் காரு ஃபுல் லோன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் வண்டி, ஹோண்டா ஜாஸ், ஒரே ஓனர் வெஹிக்கிளுங்க. Petrol vehicle, top end automatic வெஹிக்கிளுங்க. பாடி கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்கு. இன்டீரியர் புது சீட் போட்டு AC, power steering, power window, central lock எல்லாம் ஒர்க்கிங்கோட நாலு வீல் அலாய் வீல் போட்டுங்க. நாலு டயரும் புதுசாக வண்டி கொண்டிருக்குங்க. இந்த வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 5,95,000 மட்டுமே. அந்த 5,95,000மே ஒரு சிபில் பக்கா வந்தால் ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். யாரும் மிஸ் பண்ணது வேணாம். வெறும் 1,45,000 பட்ஜெட்ல FC, insurance, AC, power steering, நாலு அலாய் வீல், டயர் பக்கா வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தான் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். ஃபோர்டு ஃபேஸ்டா 2006 மாடலுங்க. எல்லாமே கரண்ட்ல வந்துடும். சீட் கவர்ல புதுசு போட்டு பாடி கோட்டை ஒரு லைன் பக்காவா இருக்கும். Touch set, back reverse camera எல்லாமே இன்டீரியர்ஸ் லைட் செட்டிங் போட்டு பக்காவா இருக்கும். இந்த வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 1,40,000 மட்டுமே. டீசல் இன்ஜினுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 24 கேரண்டி கிடைக்கும். இந்த வண்டி அவ்வளோ குவாலிட்டி இருக்கு, மிஸ் பண்ண வேணாம். ரொம்ப நிறைய என்கொயரி வந்த வெஹிக்கிள்ல மெயின் வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபோர்டு பிகோ 2010 மாடல், ரெண்டே ஓனர், 5 வருஷம் FC, insurance, AC, power steering, power window, நாலும் அலாய் வீல் வந்துருங்க. ஒரு பச்சை கலர்ல வண்டி அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். டீசல் இன்ஜினுங்க. மைலேஜ் சேம் 20க்கு மேலே கிடைக்கும். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. பாடி, இன்டீரியர், எக்ஸ்டீரியர்ல தெளிவாக இருக்கும். இந்த வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 1,85,000 மட்டுமே. அந்த 1.85 பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி வந்துடும். உங்கள் பேரில் வண்டி பேர் மாற்றி கொடுத்துருவேன். ஒரு இன்சூரன்ஸ் வந்துருங்க. இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ண வேணாம். 2014 மாடலுங்க, டாடா இண்டிகோ. வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா. எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்குங்க. ஒயிட் கலரில் ஒரு டாடா இண்டிகோ பார்த்தவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு காருங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் எல்லாமே வந்துடுங்க. ஒயிட் கலர் வண்டி, own board, pure own board. வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 மட்டுமே. 2011 ஃபோர்டு ஃபிகோ, ஒரே ஓனர் வண்டி. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 1,90,000 மட்டுமே. ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி, AC, power steering, power window, central lock எல்லாமே தெளிவாக பாடி லைன்ல நல்லா சூப்பராக வந்துருங்க. இந்த வண்டி எல்லாமே ஒர்க்கிங்களுக்கும் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகான ஹேட்ச் பேக்குங்க. மைலேஜ் தரமா வண்டி கார் பார்த்துட்டு பெஸ்ட் ஆப்ஷன். வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 1,90,000 மட்டுமே. 2011 மாடலு, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். 45,000 பட்ஜெட்ல எஃப்சியோட ஒரே ஓனர்ல கார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க உங்க சொந்தமாக்க போற வண்டி. விலை என்ன பார்த்து 40,000 மட்டுமே. எஃப்சி கரண்ட், ஒரே ஓனர் வண்டி. பாடி லைன்ல அவ்வளோ தெளிவா இருக்கும். இன்ஜின் கண்டிஷன்ல சூப்பரா இருக்கும். இன்டீரியர்ஸ்ல சீட் கவர்ல போட்டு அவ்வளோ குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணிக்காங்க. வெறும் 45,000 பட்ஜெட்ல எஃப்சியோட ஒரே ஓனர் வண்டி பார்க்க முடியாதுங்க. இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ண வேணாம், உடனே வாங்கி. 1,95,000 பட்ஜெட்ல 2013 மாடல் சிங்கிள் ஓனர் இயான் பார்த்துட்டு இருக்கீங்களா? AC, power steering, central lock, power window, FC கரண்டோட white கலர்ல வண்டி கொண்டிருக்குங்க. ஓட்டி பழகிட்டு டிராஃபிக்ல ஒரு லேடிஸ் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி மெயினான ஒரு பெஸ்ட் ஆப்ஷனான வெஹிக்கிளுங்க. 1,95,000 மட்டுமே. எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு, யாரும் மிஸ் பண்ண வேணாம். ஒரு பைக் வாங்க போற விலையில ஒரு கார் தர போறாங்க. விலை மட்டும் கிடையாதுங்க, வண்டி மைலேஜும் ஒரு பைக்கோட மைலேஜ்ல ஒரு கார் தர போறாங்க. டீசல் வண்டி மாருதி எங்கேயும் பார்க்கவே முடியாது. ரேரஸ்ட் வெஹிக்கிளுங்க.
2001 மாடலுங்க. எஃப்சியோட வண்டிக்கு வந்திருக்கோம். வண்டி டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 28 கேரண்டியாக கிடைக்கும். இந்த வண்டி வண்டி பற்றி தெரிஞ்சது சொல்ல தேவை கிடையாதுங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 மட்டுமே. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டே ஓனர், செவன் ஸ்பார்க்குங்க. விலை என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 மட்டுமே. ஓட்டி பழகிறவங்க இல்லை வச்சு ஓட்டுறவங்க இல்லை லாங் போகிறவங்க இன்னும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஜின் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். சீட் கவர்லாம் லெதரில் போட்டு தெளிவாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி விலை என்ன பார்த்தீங்கன்னா 95,000 மட்டுமே. 2011 மாடல், ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். ஒரு 60,000 பட்ஜெட்டில் கேஸோட, ஏசியோட, பவர் ஸ்டேரிங்கோட பவர் வண்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. மாருதி எஸ்டி 2001 மாடலுங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 மட்டுமே. எஃப்சி மட்டும் கிடையாது, வேணும் நம்ம எடுத்து கொடுத்துடலாங்க. எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. இன்ஜின் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்பி எங்கே வேணா போகலாம். கேஸில் அவ்வளோ சூப்பராக வண்டி ஓடுதுங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 60,000 மட்டுமே. 95,000 ரூபாய்க்கு ஒரு லேன்ஸை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக வண்டி வந்துருக்குங்க. 2000 மாடலுங்க. Insurance current, power steering, power window எல்லாமே வண்டிக்கு வந்திருக்கும். ஒரு சில்வர் கலரில் வண்டி தெளிவாக இருக்குங்க. பெயிண்ட் செட் மட்டும் அங்கே பண்ணுற மாதிரி இருக்கும். நாலு வீல் அலாய் வீல் தான். ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் லுக்கில் பசங்க ஓட்டுற மாதிரி 1 லேக்குள்ளே வண்டி கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே வண்டிக்கு வந்திருக்குங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 95,000 மட்டுமே. சேம் 60,000 பட்ஜெட்டில் ஏசியோட, பவர் ஸ்டேரிங்கோட, பவர் விண்டோவோட வண்டி கேட்டிருந்தீங்க. இதே வண்டிக்கு வந்திருக்கோம். சாண்ட்ரோ ஜிப்புங்க. 2003 மாடலுங்க. விலை பார்த்தீங்கன்னா வெறும் 63,000 மட்டுமே. 63,000 ரூபாய்க்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாம் ஒர்க்கிங் வந்துடும். பாடி தெளிவாக வந்து இன்ஜின் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்குற எல்லா வண்டிக்கும் இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக கேரண்டியாக கொடுத்துருவோம். இந்த வண்டியை மிஸ் பண்ண வேணாம். வெறும் 85,000 ரூபாய்க்கு மாருதி ஆல்டோ பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆமாங்க. ஒரு 800 வைக்கிற விலையில ஒரு மாருதி சுசுகி ஆல்டோ கொண்டு வந்திருக்குங்க. 2005 மாடலுங்க. AC working, FC current, body white கலரில் அவ்வளோ தெளிவாக இருக்கும். சீட் கவரும் தெளிவாக போட்டிருக்குங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 மட்டுமே. அடுத்து ஓட்டி பழகிறவங்க இல்லை ஓட்டி போயிட்டு வச்சு ஓட்டுறவங்க ஒரு சின்ன ஹேட்ச்பேக் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே கொண்டிருக்குங்க. வெறும் 1,95,000 ரூபாய்க்கு ஒரு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டீசல் வண்டி கொண்டிருக்குங்க. லோக்கல் நம்பர் TN 41 R 8684 fancy நம்பரில் வண்டி கொண்டிருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கேரண்டி கிடைக்கும். AC, power steering, central lock, power window எல்லாமே ஒர்க்கிங்கு. பாடி அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. ரெண்டு விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 மட்டுமே. 2007 மாடலுங்க. ரெண்டே ஓனர், ஸ்விஃப்ட் டீசல். 2,45,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்விஃப்ட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே கொண்டிருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு வண்டி கொண்டிருக்கோம். ரெண்டுமே டீசல் வண்டி, விடிஐ ரெண்டு. 2010 மாடல், ரெண்டு ஓனர். 2009 மாடல், மூணு ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி வாங்கலுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாங்க. ரெண்டு வண்டி விலையும் பார்த்தீங்கன்னா 2,40,000 மட்டுமே. ரெண்டு வண்டியும் AC, power steering, central lock, power window, tyre எல்லாமே நல்ல கண்டிஷனில் தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 23 கேரண்டி கிடைக்குங்க. ஒரு லாங் போகிறவங்க இல்லை டெய்லி யூஸ் பண்ணுறவங்க ரெண்டு வண்டியுமே கேரண்டியாக வைக்கலாங்க. இந்த வண்டி ரெண்டு வண்டி விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 மட்டுமே.